அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். ஒரு வழியாக அதுல் சுபாஷ் வழக்கில் அவருடைய மனைவி நிகிதா மற்றும் அவருடைய குடும்பத்தாரை கைது பண்ணியிருக்கிறாங்க. 3 நாட்களுக்கு பிறகு அந்த மனைவியை கைது பண்ணியிருக்கிறாங்க. கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? இந்த வழக்கில் அடுத்த கட்டம் என்ன? சரி, ஒரு டெக்கி உருக்கமான ஒரு கடிதத்தை எழுதி வைத்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அதற்கு காரணமான மனைவியை கைது பண்ணிட்டீங்க. கோர்ட்ல ஏளனமா இவரை பார்த்து சிரிச்சாங்களே, அந்த ஜட்ஜம்மாவை என்ன பண்ண போறீங்க? இறந்து போன அதுல் சுபாஷினுடைய தந்தை இருக்கார் பாருங்க, அவர் உருக்கமா சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு எல்லாத்தையும் பார்த்துடலாம். உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி. வணக்கம் and welcome to Rajmohan report. ஆண்களுக்கு நீதி வேண்டுங்க. ரொம்ப காலமா பெண்களுக்கு நீதி வேண்டும், பெண்களுக்கு நீதி வேண்டும்னு சொல்றீங்களே, ஆண்களுக்கு இந்த நாட்டில் நீதி இருக்கிறதா? சட்டமும் சிஸ்டமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதா என்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியது அதுல் சுபாஷினுடைய மரணம். யார் இந்த அதுல் சுபாஷ்? அதை பத்தி டீட்டெயில்டா நம்ம முதல் நாளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவர் பெங்களூர்ல வந்து வேலை செய்யக்கூடிய ஒருவர். அவர் 2019 மேட்ரிமோனியில் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவர் ஒரு டெக்கி, ஐடியில் வேலை பார்க்குறாரு. அந்த அம்மா வேலை பார்க்குறாங்க. கல்யாணமாயி அவங்களுக்கு ஒரு குட்டி பையனும் இருக்கான். நிறைய பிணக்கு பிரச்சனை, அதனால் அவர் வந்து இந்த திருமண பந்தத்திலிருந்து விலகுவதற்காக டைவர்ஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. ஆனா அடுத்தடுத்து அவர் மீது உண்மைக்கு புறம்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து 498A உட்பட டொமஸ்டிக் அபியூஸ், டௌரி வயலன்ஸ், எப்போவோ இறந்து போன அவருடைய மாமனாரை இவர் தான் கொலை பண்ணார், இப்படி மர்டர் கேஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட 9-10 பொய் வழக்குகள் புனையப்பட்ட நிலைமையில அவர் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஹியரிங்க்கும் அலைஞ்சு அலைஞ்சு கோர்ட்ல அவரை ட்ரிகர் பண்ணி ஜட்ஜி ஏளனமா சிரிச்சு, இதுக்கு மேல இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து ஆண்கள்லாம் செத்து தான் போனப்ப சாவு, நீ ஏன் உயிரோட இருக்க, அப்ப செத்து போன அந்த அம்மா சொல்லி, மாமியாரும் அதே சொல்லி சொன்னதை செய்து விட்டான் மனுஷன். 24 pages of suicidal note, 1 hour 20 minutes around ஓடக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ அண்ட் இமெயில், எஸ்எம்எஸ்னு எல்லாத்தையுமே, என்னுடைய ஆஃபீஸ் லேப்டாப் சாவி எங்க இருக்கு, கார் சாவி எங்க இருக்கு, அது வரைக்கும் பக்கவா பிளான் பண்ணி ஒரு ரொம்ப பிளான்டு ஒரு சூசைட் அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. இதன் பிறகு உண்மை கண்டறியும் குழு என்ன பண்றாங்க, அவர் எழுதிய கடிதம் வந்து அவரோடது தானா, அந்த வீடியோ வந்து உண்மையிலே அவர் தான் எடுத்தாரா என்பன போன்ற லீகலான பல்வேறு கிரவுண்ட்ஸ்ல அந்த விசாரணை நடந்துகிட்டே இருக்கு. இதற்கு நடுவில் தான் இந்தியா முழுக்க இதே மாதிரி நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா யாரோ ஒரு சில பெண்கள், இந்த நிகிதா போன்ற ஒரு சிலர் வந்து சட்டத்தை வந்து தப்பா யூஸ் பண்ணி அப்பாவி ஆண்களையும் பழிவாங்க இதை பயன்படுத்துறாங்க என்ற ஒரு கூக்குரல் ஆரம்பமானது. இதே போல பொய் வழக்குகள் புனையப்பட்டதால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் ஒன்றாக திரண்டாங்க. சொல்லப்போனா அவங்க இதே மாதிரி சில குரூப்ஸ் வச்சிருக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்லயே ஒரு மெம்பர் தான் இந்த அதுல் சுபாஷ். அவர்கள், அவரோடு பணிபுரிந்தவர்கள், அவருடைய நலன் விரும்பிகள்னு எல்லாரும் சேர்ந்து ஜஸ்டிஸ் ஃபார் அதுல் சுபாஷ்னு சொன்னாங்க. தான் இறந்த அந்த இடத்திலேயே, தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக்கொண்ட அந்த இடத்திலேயே ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து மனுஷன் ஒட்டி வச்சிருந்தான். ஜஸ்டிஸ் is due என்று ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வச்சிருந்தான். இதன் பிறகு 3 நாட்கள் வந்து சம்மன் கொடுத்தாங்க நிகிதாக்கு.
அவங்க வரலை. ஹரியானால ஹாங்காங் ரோடு கிட்ட அவங்க சுத்திட்டு இருக்கிறத கேள்விப்பட்டு பெங்களூர்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணி நிகிதாவினுடைய அம்மா நிஷா, அவங்களுடைய தம்பி நிகிதாவுடைய தம்பி அனுராக் 3 பேரையும் கைது பண்ணி பெங்களூருக்கு கூப்பிட்டு வந்து மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்றாங்க. அவங்களுக்கான மெடிக்கல் டெஸ்ட்லாம் எடுத்து அவங்க நல்லபடியாக தான் இருக்காங்கிறத உறுதி செய்து மெஜிஸ்ட்ரேட் அவங்க என்ன பண்றாங்கன்னா அடுத்து 14 நாட்களுக்கு இவர்களை சிறையில் தள்ள உத்தரவிட்டிருக்காங்க. அலகாபாத் கோர்ட்ல ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் ஆல்ரெடி அவங்க வந்து நிகிதா குடும்பத்தின் சார்பில் அப்ளையும் பண்ணிட்டாங்க. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, அதுல் சுபாஷ் இறந்துட்டாரு, அவர் வாழ்க்கை அவரே முடிச்சுக்கிட்டாரு. நிகிதாவினுடைய அப்பா எப்போவோ இறந்துட்டாரு உடல் நோய்வாய்ப்பட்டு. இன்னைக்கு நிகிதா, அவங்களுடைய அம்மா நிஷா, அவருடைய தம்பி அனுராக் 3 பேரையும் கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்ப அதுல் சுபாஷ்க்கும் நிகிதாக்கும் பிறந்த பையன் எங்க இருக்கான்? அந்த குழந்தையின் நிலைமை என்னாச்சு? வேற போட்ஸே தெரியல. குட்டி பையன் தான் அவன், அவனுக்கு ஒரு 7-8 வயசு கூட ஆயிருக்காது. எங்க வச்சிருக்கிறாங்க நிகிதா? இந்த கேள்வியை தான் செத்துப்போன அதுல் சுபாஷினுடைய அப்பா இருக்கார் பாருங்க, அந்த பவன்குமார் கேட்கிறார். ரொம்ப உருக்கமான சில விஷயம் கேட்கிறாரு. கையில இறந்து போன அதுல் சுபாஷினுடைய அஸ்தியை வச்சுக்கிட்டு அவர் அழுகுறார். என் பையன் பெருசா கடைசி காலத்துல எதுவுமே எங்க கிட்ட கேட்டது இல்லைங்க. ஒரே ஒரு கடைசி ஆசை என்ன தெரியுமா? இந்த வழக்குல நீதி நிலைநாட்டப்படணும். அப்படி நீதி நிலைநாட்டப்படலைன்னா, இந்த கோர்ட்டு நமக்கான ஜஸ்டிஸை தரலனா, அந்த கோர்ட்டு வாசல்ல சுத்தி ஓடக்கூடிய சாக்கடையில என்னுடைய அஸ்தியை கலந்துருங்கன்னு அவன் சொல்லிட்டான். நான் ஜஸ்டிஸ் கிடைக்கலன்னா அதை செய்வேன்னு கையில மகனின் அஸ்தியை வச்சுக்கிட்டு, உலகத்துல பல சோகம் இருக்கு, சோகங்களிலே பெரிய சோகம் என்ன தெரியுமா? புத்திர சோகம். அப்பா கண்ணு முன்னாடி மகன் மறைஞ்சிட்டான்னு வைங்களா, அதை எந்த அப்பாவாலையும் தாங்கவே முடியாது. அது இப்படி ஒரு கோரமான முடிவு எடுக்கிறத அவரால் தாங்கவே முடியாது. அதை கையில் வச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, அரெஸ்ட் பண்ணது சரி, என்னுடைய பேரை எங்கங்க? அவனை கண்ணிலே காட்ட மாட்டாங்க, வேற போச்சே தெரியல, அவன் எங்க இருக்கான்னு கூட தெரியல, நல்லா இருக்கானான்னு தெரியல, இல்லை நான் அவனை நெருங்கவே கூடாது, வேற எங்கேயா ஒளிச்சு வச்சிருக்காங்களான்னு தெரியல, எனக்கு எப்படியாவது என் பேரனை சந்திப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தாங்கன்னு மீடியாக்கள் முன்னாடி மிஸ்டர் பவன்குமார், இறந்து போன அதுல் சுபாஷினுடைய தந்தை, உருக்கமாக பேட்டி கொடுத்துருக்கார். நான் இன்னும் அஸ்தியை கரைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இதுவும் ஒரு வகையில் போராட்டம் தான். இது பாச போராட்டம் மட்டும் கிடையாது, சொந்த பெத்த பாச மகனுக்கான நீதி போராட்டம். இந்த வழக்கில் நீதி நிலைநாட்டப்படலனா என் மகன் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் கண்டிப்பாக கோர்ட் வாசலில் ஓடக்கூடிய அந்த சாக்கடையில் போயிட்டு இந்த அஸ்தியை நான் கலந்துருவேன்னு அழுது சிவந்த விழிகளோடு அவங்க அப்பா பவன்குமார் வந்து சொல்லியிருக்கிறார். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய புரோட்டோகால்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணணும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தடய அறிவியல், கடிதம் அவர் தான் எழுதினாரா, ஹேண்ட் ரைட்டிங் அவர் தான், வீடியோ வந்து எடிட் பண்ணாமல் இருக்கா, அதோடைய டைம்லைன் என்ன, இந்த சம்பவம் நடந்த அந்த இடம் இருக்குது பாருங்கள், அந்த கிரைம் சீனில் வேறு எதுவும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய எவிடன்ஸ்லாம் என்ன, இப்படிலாம் அவங்க பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு தான் நிறைய எலக்ட்ரானிக் எவிடன்சஸும் அந்த மனுஷன் விட்டு போயிருக்கிறார். இமெயிலேருந்து, எஸ்எம்எஸ்லேருந்து, ஃபோன் கால்ஸ்லேருந்து.
இது இவருடைய ஒரு நரேட்டிவ் தான். இப்போ குற்றச்சாட்டுக்கு ஆளே இருக்காங்க பாருங்க, நிகிதா A1, அவங்க அம்மா நிஷா A2, நிகிதாவுடைய தம்பி அனுராக் A3, இப்படி 3 பேரையும் அந்த குற்றப்பத்திரிகையில போட்டிருக்கிறாங்க. அவங்க தரப்பு ஒரு ஹியரிங் இருக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க சொந்தக்காரங்களை நிறைய ப்ரெஸ் அண்ட் மீடியா ரீச் பண்ணி ரிசோர்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நிகிதா தரப்புல எந்த தவறுமே கிடையாது, எக்ஸாஜரேட் பண்ணிட்டாரு இந்த அத்துல் சுபாஷ்ன்றவர், இதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டு, உண்மை ஒரு நாள் வெளில வரும் தான் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா இது மாதிரி நிறைய கேசஸை பார்க்கிற பொழுது உண்மையிலே இப்படி 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து இன்னும் முதல்லே வரும். ஒரு கேஸை உடைச்சோன்னா அடுத்த சார்ஜ், ஒரு சார்ஜை குவாஷ் பண்ணிட்டோம்னா அடுத்த சார்ஜ் அடுத்தடுத்து போறதை பார்க்கிற பொழுது இது திட்டமிட்ட சதியாக இருக்கும். அத்துல் சுபாஷ் உண்மையிலேயே ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாரோம் தான் இப்ப நம்ம பார்க்கிற வரைக்கும் ஆஸ் ஆஃப் இந்த கேஸ்ல நமக்கு என்ன வருது. ஆனா மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் தெரியுமா? சரிப்பா, நிகிதாவை கைது பண்ணிட்டாங்க, அம்மாவை தம்பியெல்லாம் கைது பண்ணிட்டாங்க, அவங்க அப்பா இல்லை. இந்த வழக்குல ரொம்ப மன்றாடி கெஞ்சினார், 80,000 ரூபா நீங்க மாசம் மாசம் கட்ட சொல்றீங்க மேடம், நான் எங்க போவேன் அவ்வளோ காசுக்கு, பெத்த பிள்ளைய பார்க்கறதுக்கு அத்தனை கோடி கட்டணுமா, கிட்டத்தட்ட 1 கோடியோ 3 கோடியோ அப்படின்னு கேட்டபோது இது மாதிரி நிலைமை வந்து ஆண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, சூசைட் தான் பண்ணிக்கணும்னு சொன்ன போது அந்த மனைவி அப்படி சாவு, எதுக்கு நீ உயிரோட இருக்கு, நீயும் சாவுன்னு சொன்ன போது ஏளனமாக சிரித்தார்களே. அந்த இடத்தில் இருந்த மதிப்பிற்குரிய அந்த நீதிபதி அம்மா அவங்க மீது ஊழல் குற்றச்சாட்டு வரை அவருடைய இதில் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த கோர்ட்டோடு சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தங்க கேஸை இவருக்கு சாதகமாக முடிக்க லஞ்சம் கேட்டாங்களாம். அபராதம் கட்ட நான் ரெடியா இருக்கேன், ஆனா செய்யாத தப்புக்கு ஏன் லஞ்சம் கட்டணும் என்ற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறாரு. இந்த வழக்கு இந்தியா முழுக்க ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடியவங்களும் இந்த வழக்கை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு நீதிபதிக்கு இதில் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் 14 நாட்கள் காவல்துறையின் விசாரணையில் நிகிதா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் வந்து மொத்தமாக உள்ள இருக்கிறாங்க. என்னென்ன உண்மைகள் வெளில வருது, இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, உங்கள் பார்வையில் யார் மீது தவறு, இந்த வழக்கில் உங்கள் கண்ணோட்டம் என்ன, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எதை குறித்து நம்ம பேசணும் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.